உனக்கு வேணாலும் நான் சைன் பண்ணுவேன், இல்ல அவங்களோட சித்தப்பா கேட்டாலும் நான் சைன் பண்ணுவேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா இதுல எனக்கு என்ன யூஸ் அப்படின்றது தான் எனக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். உன்னோட பாடி கார்டு ரொம்ப ஹேண்ட்ஸமா இருக்கான், பயங்கர ஃபிட்டா இருக்கான், இன்னைக்கு நைட்டு அவனை என் கூட அனுப்பு, நான் கண்டிப்பா சைன் போடுறேன் அப்படின்னு சொல்றா. ஐயோ இது வந்து பர்சனல் விஷயங்க, இதுலலாம் நான் தலையிட முடியாது. அதுவும் வந்து எனக்கு வந்து ஒரு ப்ராஃபிட் வேணுன்றதுக்காக என் பாடி கார்டை வந்து நான் எந்த வகையிலும் யூஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றா. ஹீரோ, நேத்து தான் வந்து என்ன உனக்கு பிடிக்கலன்னு சொன்னல, இப்ப நீ என்ன சொல்ற நான் பாக்குறேன்டி அப்படின்ற மாதிரி அவன் வந்து கோதால இறங்கிடுறான். நைட்டு வர்றதுக்கு உனக்கு ஓகேவா அப்படின்னு கேட்கும் போது மேடம் சொன்னா எனக்கு எதா இருந்தாலும் ஓகே அப்படின்னு ஹீரோ சொல்றான். ஹீரோயின் செம கடுப்பாயிடுறா. அதெல்லாம் என்னால சொல்லவே முடியாது, பொம்பளைங்க அப்படின்ற பேருக்கே நீ ஒரு கலங்கம், அது எப்படி நீ வந்து நைட்டு ஒரு ஆம்பளை ரூம்க்கு வா அப்படின்னு கூப்பிடுவ, சீச்சி உனக்கெல்லாம் வெக்கமா இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி வேணும்னே ஹீரோயின் சீனை போடுறா. அவளுக்கு ஹீரோவை போக சொல்லத்துக்கு மனசு இல்லை, அதுக்காக இவ இவ்வளோலாம் பேசுறாளா. உடனே அந்த பொம்பளை செம்ம கடுப்பாயிடுறா. என்னையே நீ ரொம்ப அசிங்கப்படுத்திட்ட, என்ன சொன்னாலும் சரி நான் சைன் பண்ண மாட்டேன்டி அப்படின்னு சொல்லிட்டு கோவமா போயிடுறா. மேடம் இந்த கம்பெனிக்காகவும் உங்களுக்காகவும் நான் என்ன வேணாலும் செய்யலான்னு இருக்கேன், நீங்க எதுக்காக என்ன வேணாம், நீங்க ஆசைப்பட்டிருந்தா நான் நைட்டு போயிருந்திருப்பேனே அப்படின்னு சொல்றான். ஹீரோயின் உடனே அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ அந்த அளவுக்கு சாக்ரிஃபைஸ்லாம் பண்ண தேவையில்ல அப்படின்னு சொல்றா. சாச்சா அப்படிலாம் இல்லை, கம்பெனிக்காக எதனா நான் செஞ்சே ஆகணும்னு நினைக்கிறேன், அவங்க இன்னும் போயிருக்க மாட்டாங்க, அவங்க கிட்ட நான் போய் ஓகே சொல்லிட்டு வரேன் அப்படின்னு சொல்றான் ஹீரோ. ஐயோ அப்படியெல்லாம் இல்லை, நான் ஒத்துக்க மாட்டேன், நீ போகக்கூடாது புரியுதா அப்படின்னு சொல்லி கோவப்படுறா. அதை தான் கேட்குறேன், அதை தான் ஏன் போகக்கூடாது, நான் அந்த பொம்பளை கூட போய் இருந்தா உனக்கு என்ன பிரச்சனை, நீ ஏன் போகக்கூடாதுன்னு சொல்ற, அதுக்கான கரெக்டான ரீசனை சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறான். போடா பொறுக்கி பயிலே அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்ச ஒரு தள்ளு தள்ளிட்டு.